நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் அருகே வட்டமலை அணைப்பகுதியில் கடந்த 6ஆம் தேதியன்று பெண் ஒருவர் உடல் கருகிய நிலையில் பிணமாக கிடப்பதாக அங்கு கால்நடைகளை மேய்க்கச் சென்றவர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற வெள்ளக்கோயில் போலீசார் அடையாளம் தெரியாத அளவிற்கு முகம் சிதைக்கப்பட்டு கருகிய நிலையில் கிடந்த பெண்ணின் சடலத்தை பார்வையிட்டனர். அந்த பெண்ணின் கை கால்களில் கல்லால் தாக்கப்பட்டதற்கான காயங்களையும் போலீசார் கண்டறிந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த கைரேகை நிபுணர்கள் தடயங்கள், கைரேகைகளை பதிவு செய்து சேகரித்துச் சென்றனர். பெண்ணின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் குற்றவாளியை பிடிக்க தனிப்படை அமைத்து தேட ஆரம்பித்தனர். இறந்தவர் யார், எந்த ஊர் என்று எந்த விவரமும் தெரியாததால் இந்த வழக்கு போலீசாருக்கு மிகவும் சவாலாக அமைந்தது. அப்போது சம்பவ இடத்தை போலீசார் சல்லடை போட்டு சோதனை நடத்திய போது அங்கு மதுபாட்டில் ஒன்றை கண்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து மதுபாட்டிலில் உள்ள பார் கோடை வைத்தே அந்த பாட்டில் எந்த மதுபான கடையில் விற்கப்பட்டது என்பதை போலீசார் கண்டறிந்தனர். பின்னர் அந்த மதுபான கடைக்கு சென்ற போலீசார் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை அலசி ஆராய்ந்தனர். இதற்கிடையே சம்பவ இடத்திற்கு அருகாமையில் இருந்த சிசிடிவி காட்சிகளையும் போலீசார் சோதனை செய்தனர். மதுபான கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகளிலும் மற்ற பகுதியில் கிடைத்த சிசிடிவி காட்சிகளிலும் போலீசார் ஒப்பிட்டு பார்த்தபோது அதில் நெய்க்காரப்பட்டி அருகே கலையம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த சங்கர் என்பவர் இருந்தது தெரியவந்துள்ளது. மேலும் போலீசார் சங்கரை பிடித்து விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கடந்த 27 ஆண்டுகளுக்கு முன்பு காவல்துறையில் காவலராக வேலை பார்த்து வந்த சங்கர் 15 ஆண்டுகள் பணியில் இருந்துவிட்டு அதன் பின் 1998ஆம் ஆண்டு விருப்ப ஓய்வு பெற்றுள்ளார். சங்கருக்கு 3 பெண் மற்றும் 3 ஆண் பிள்ளைகள் உள்ளனர். சங்கர் பல பெண்களுடன் தகாத உறவில் இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. அடிக்கடி நெய்க்காரப்பட்டியைச் சேர்ந்த வடிவுக்கரசி என்ற பெண்ணோடு சங்கர் தகாத உறவில் இருந்து வந்தபோது தனது உறவினருக்கு அரசு வேலை வாங்கிக் கொடு என்று வடிவுக்கரசி சங்கரிடம் கேட்டுள்ளார். அதற்கு லட்சக்கணக்கில் பணம் செலவாகும் என கூறிய சங்கர் வடிவுக்கரசியின் மூலமாக லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கியதாக சொல்லப்படுகிறது.
ஆனால் வேலை வாங்கி கொடுக்காமல் சங்கர் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் பணத்தை கொடுத்த வடிவுக்கரசியின் உறவினர் வடிவுக்கரசியிடம் வேலை வாங்கி தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, கொடுத்த பணத்தை கொடுத்துவிடு என கேட்டுள்ளார். இதனால் வடிவுக்கரசி சங்கரிடம் தான் வாங்கி கொடுத்த பணத்தை கொடுத்துவிடு, இல்லையென்றால் நான் போலீசாரிடம் புகார் கொடுத்து விடுவேன் என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனை கேட்ட அதிர்ச்சியடைந்த சங்கர் பணத்தை இன்னும் 2 நாட்களில் தருவதாக தெரிவித்துள்ளார். கடந்த 5ஆம் தேதியன்று வெள்ளக்கோவில் அருகே எனக்கு தெரிந்தவர் ஒருவர் பணம் தருவதாக சொல்லியிருக்கிறார். நீயும் வா, 2 பேரும் சேர்ந்தே சென்று வாங்கிவிட்டு வரலாம் என்று கூறி சங்கர் வடிவுக்கரசியை இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்றுள்ளார். அணைப்பகுதிக்கு சென்றபோது பணம் தருவதாக சொன்னவர் இன்னும் அவர் வீட்டிற்கு வரவில்லை. அதனால் அதுவரை அணைப்பகுதியை ரசித்துவிட்டு செல்லலாம் என சங்கர் கூறியுள்ளார். வட்டமலைக்கரை அணை ஓடையின் மேல் பகுதியில் பைக்கை நிறுத்திவிட்டு காட்டுப்பகுதிக்கு சென்று வாங்கிச் சென்ற மதுபாட்டிலை திறந்து இருவரும் மது அருந்தியதாக கூறப்படுகிறது. அப்போது சங்கர் அருகில் கிடந்த கல்லை எடுத்து வடிவுக்கரசியின் முகம், கை, கால் என சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் வடிவுக்கரசி உயிரிழந்த நிலையில் அவர் கழுத்தில் அணிந்திருந்த 6 சவரன் தங்க நகையை சங்கர் எடுத்துக்கொண்டு அந்த பெண்ணின் முகத்தை சிதைத்துள்ளார். பின்னர் தான் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த பெட்ரோலை அந்த பெண்ணின் உடலில் ஊற்றி எரித்துள்ளார். உடல் எரிந்த பின்னர் எதுவும் நடக்காதது போல சங்கர் அங்கிருந்து தனது வீட்டிற்கு பைக்கில் சென்றது விசாரணையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சங்கர் கைது செய்யப்பட்டார். மது பாட்டில்களில் உள்ள பார்கோடுகளை ஆய்வு செய்து கொலையாளியை 2 நாட்களிலேயே போலீசார் கைது செய்த சம்பவம் குறித்து பலரும் பாராட்டி வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக காங்கேயம் செய்தியாளர் சுரேந்திரன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.